பெரியாரே, நீ பெயரல்ல, இந்த உலக உருண்டையின் ஒற்றை முகம். சமத்துவம் பேசிய சரித்திரம், சாதிய வேரினில் திராவகம் வீசிய சத்தியம், மதங்களை மறுதலித்த மானுட தத்துவம், ஈரோட்டு கருவறை ஈன்ற எரிமலையே, நீ வந்த பிறகுதான் எங்கள் கூன் நிமிர்ந்து நாங்கள் வான் பார்க்க பழகினோம். ஏழைகளாகவே எங்களை வைத்து அரசியல் பிழைக்கும் தேவைகள், நிறங்களை வைத்தே தரங்கள் பிரிக்கும் தர்மத்தை தொலைத்த தராசுகள், விரல்களில் மையை வைத்துவிட்டு உரிமையை பறித்த சலுகைகள், ஆலயங்களில் எங்களுக்கு இன்னும் தூர நின்றே கோபுர தரிசனம், தேர்தல் தேதிகளில் எங்கள் கால்களில் கும்பிட்டு வழியும் கரிசனம், மாறுவேடம் போட்டுக்கொண்டு முகத்தை காட்டும் சமூகங்கள், ஆவண கொலையை அரங்கேற்றி காதலை கொல்லும் நியாயங்கள், நாளை விண்மீன் தரையை தொட்டால் கூட சாதி அங்கே நுழையுமா? அங்கேயும் கூட சமத்துவபுரங்கள் அமைக்க வேண்டிய சாபக்கேடுகள் தொடருமா? ஏண்டா முனியா என்ற அதிகார நாக்குகள் முனை முறிந்து வாங்க சார் என்றே வழியும் காலம், கும்படுறேன் சாமி என்ற விலங்குகளின் கூன் நிமிர்ந்து வானம் பார்க்கும் வசந்த காலம், தோட்டி வீடு தொலைந்து போய் வாத்தியார் வீடாய் விழிக்கும் காலம், வஞ்சனையே செய்யாமல் வார்த்தைகளாய் சரந்தொடுப்பாய், நெஞ்சிருக்கும் கூட்டுக்குள் நிரந்தரமாய் நிலைத்திருப்பாய், பஞ்சமில்லை உன்மொழியில் பைந்தமிழாய் பால் சுரக்கும், மிஞ்ச ஒரு மொழியில்லை தேன் தமிழே நிலைத்திருக்கும், பாத்திரத்தில் வழிந்தோடி இலக்கியமாய் பங்கு வைத்தாய், சூத்திரங்கள் வழியாக இலக்கணத்தை சொல்லி வைத்தாய், வேற்று மொழி வந்தபோதும் வேறெருந்து போகவில்லை, நேற்று இன்று நாளை என தமிழே நீ வீற்றிருப்பாய் வானமில்லை, உனை போல போர்க்களங்கள் வேறெதுவும் கண்டதில்லை, உனைத்தாக்கும் புயல் போல கடல் வந்து சொன்னதில்லை, தடைநூறு கண்டபோதும் தடம் பதித்து வந்த மகள், சதையசையும் நாவுகளில் சத்தியமாய் நின்ற தமிழ், வாளெடுத்து வென்றவனும் வரலாற்றில் நின்றதில்லை, மண்ணளந்த மன்னவனும் சரித்திரத்தை கண்டதில்லை, கோலெடுத்த கொற்றவனும் கோடியுகம் கண்டதில்லை, ஏடெடுத்த தமிழே உன் எரிதழலோ அணைவதில்லை. எத்தனையோ வேண்டுமென இருகை ஏந்தி யாசித்தேன், பல இறைவனிடம் மடியேந்தி இரக்கத்தை நேசித்தேன், என் ஒற்றை வரமாக வந்து எனையாளும் தெய்வமானாய், ஒப்பில்லா தமிழே நீ உலகத்தின் மொழியானாய். தமிழுக்கு என் முதல் வணக்கம், கவியரங்க தலைமகனுக்கு என் அன்பு வணக்கம், கூடியிருக்கும் அத்துணை சான்றோருக்கும் என் பணிவான வணக்கங்கள். பெரியார் என்ற ஞான தந்தையை பாடாமல் நிறைவு பெறாது எங்கள் சுயமரியாதை மாநாடு. எங்கள் அறிவுக்கண்ணை திறந்த ஆசானுக்கு இந்த வாழ்த்து கவிதை சமர்ப்பணம். பெரியாரே, நீ பெயரல்ல, இந்த உலக உருண்டையின் ஒற்றை முகம், சமத்துவம் பேசிய சரித்திரம், சாதிய வேரினில் திராவகம் வீசிய சத்தியம், மதங்களை மறுதலித்த மானுட தத்துவம் ஈரோட்டு கருவறை ஈன்ற எரிமலையே, நீ வந்த பிறகுதான் நீ வந்த பிறகுதான் எங்கள் கூன் நிமிர்ந்து நாங்கள் வான் பார்க்க பழகினோம். அந்த கலைவாணியும் கரிசனம் கொண்டு எங்கள் சேரிகளுக்கும் தரிசனமானாள். அதுவரை கை நாட்டாய் குனிந்திருந்த எங்கள் கட்டை விரல் இன்று சுட்டு விரலாய் சுடர் விடுகிறது. எங்களின் முதுகுத்தண்டு நிமிர நிமிர எங்களின் முதுகுத்தண்டு நிமிர நிமிர இடுப்பு துண்டு தோளுக்கு வந்தது. நீ ஆண்டவன் மீது கேள்விகள் வைத்தாய், அடுக்கடுக்காய் நியாய வாதங்கள் வைத்தாய், சமூக அடுக்குகள் மாற்றி சனங்களை சம நேர்கோட்டில் நிறுத்தி வைத்தாய். அடுப்படி அடைந்த பெண்ணினத்தை போர்க்கள புலியாய் எழ வைத்தாய். எங்கள் கழுத்தை இறுக்கிய சுருக்கு கயிறை கண்டுபிடித்து அறுத்தெறிந்தாய். எங்கள் இனத்தின் பெருமையை உரக்கச் சொன்னதில் எங்கள் இனத்தின் பெருமையை உரக்கச் சொன்னதில் எங்கள் சுயமரியாதை நாவுகளுக்கு சொரணை வந்தது. மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகென ஞான தாய்ப்பால் ஊட்டிய தந்தை நீ. புழுதி மண்ணில் புரட்சி விதையாய் உறங்கிக் கிடக்கும் பிரளயம் நீ. எரிமலை குழம்பை எழுத்தாய் மாற்றி உரிமை குரலை எழுப்பியவன் நீ. ஏன் என்று கேள்வி கேட்கச் சொல்லி எங்கள் கூனை நீதான் நிமிர்த்து விட்டாய். மானம் இழந்த மனிதன் பிணமென ஈனம் போன அறிவை கொஞ்சம் சாணை பிடிக்க சொல்லி போனாய். இனத்தின் குரல்வளை நெரிக்கும் போது உன் சினத்தில் உதிரம் கொதித்தது. சாதி மனிதரை பிரிக்கும் போது உன் கைத்தடி கடவுளின் சட்டையை பிடித்து உலுக்கியது. நீ மதங்களையெல்லாம் மறுதலித்தே மானுட அன்பை போதித்தாய். ஆண்டான் அடிமை பேதம் இங்கே, ஆண்டவன் எங்கே வாதிட்டாய். மூத்திர சட்டியை சுமந்து கொண்டு சாத்திர அழுக்கை தூரெடுத்தாய். பகுத்தறிந்து பார்க்கச் சொல்லி எங்கள் அறிவு கண்ணை நீ திறந்தாய். மனிதர் உள்ள காலம் வரை மனசாட்சியாகும் கேள்வி நீ. இதயம் உள்ள எல்லோருக்குள்ளும் இங்கும் வாழும் சாட்சி நீ. தந்தை பெரியாருக்கு என் மகிழ் வணக்கங்கள். சாதி என்ற பல நூற்றாண்டு சகதி மனிதர்களை மட்டுமல்ல பூக்களிலும் கூட இன்று வேறுபாடு காட்டப்படுகிறது. அந்த சாதி மல்லி என்ற பூவின் சாதிய நாற்றத்தை கேளுங்கள். சாதி மல்லி, சாதி மல்லிப்பூ. இந்த பூ வண்ணத்தில் அல்ல வருணத்தில் பூத்தது. இது பந்தலில் அல்ல பாடையில் படர்கிறது.
சாதிய ரத்தத்தில் வேர்விட்டு வீரிய முள்ளோடு முளைக்கிறது. அறிவை இழந்தே ஆயுதம் எடுக்கிறது. கூரிய பற்களும் கொடுவாய் சொற்களும் அறிவாய் முனைகளாய் அதிகாரம் காட்டும். இந்த பூவில் மட்டும்தான் எப்போதும் புலால் நாற்றம். பொருளாதாரம் கண் கற்பழித்த வடுக்களின் வாக்குமூலம். தளிர்களை தண்டித்துவிட்டு பலவந்தமாய் பறித்தே கௌரவ கரங்கள் சட்டையில் அணிந்தே சமத்துவம் பேசும். தளிர்களை தண்டித்துவிட்டு பலவந்தமாய் பறித்தே கௌரவ கரங்கள் சட்டையில் அணிந்து சமத்துவம் பேசும். பொருத்தம் பார்த்தே வண்டுகளை தேர்ந்தெடுக்கும். பொருத்தம் பார்த்தே வண்டுகளை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கும் சாதிய சுயம்வரங்கள். காதல் பூக்களை கல்லறையில் வைத்தே அழகு பார்க்கும் அழுகி போன அந்தஸ்துகள். இதயங்களை சிறை சிலுவையில் அறைந்துவிட்டு இதயங்களை சிலுவையில் அறைந்துவிட்டு உடல்களை மட்டும் ஒட்ட வைக்கும் இரத்த கரைபடிந்த ரொக்கங்கள். உணர்ச்சிகளை கொன்றுவிட்டு வெற்று புணர்ச்சிக்கு விலை பேசும் திருமண சந்தைகள். உணர்ச்சிகளை கொன்றுவிட்டு வெற்று புணர்ச்சிகளுக்கு விலை பேசும் திருமண சந்தைகள். கனவுகளை தூக்கிலிட்டு பிணங்களுக்கு முகூர்த்தம் குறிக்கும் பழைய பஞ்சாங்கங்கள். மணமாலை ஏற வழியில்லாமல் சமூக அடுக்குகளில் மணமாலை ஏற வழியில்லாமல் சமூக அடுக்குகளில் சல்லிவேர்களும் ஆணவ திமிர்களில் ஆணிவேர்களும் ஆழமாய் வேர்விட்டு நிற்கிறது. இந்த சாதி மெல்லி எப்போதும் சுடுகாட்டு பாதையிலேயே பூத்திருக்கிறது. காதல் சவங்களை கழுகு கண்களில் எண்ணியவாறு சாதியத்தின் கீழ் அடுக்குகளில் சிக்கி தவிக்கும் ஒரு சக மனிதனின் உரிமை குரல் தான் இது. சாதியத்தின் கீழ் அடுக்கில் சிக்கி தவிக்கும் ஒரு சக மனிதனின் உரிமை குரல். ஊர்தோறும் சாகாமல் இன்னும் சாட்சியாய் நிற்குது சாதிய வடுக்கள். எங்கள் கால்களுக்கு தடை போட்டு விலகி போகுது தேசிய தெருக்கள். பெயரில் கூட எங்களுக்கு மரியாதை விளிக்கும் விகுதி இல்லை. உருவில் மனிதராய் இருந்தாலும் உண்மையில் விலங்கின் உரிமையோ எமக்கில்லை. ஊருக்கு வெளியே கோடு கிழித்து சேரி அமைத்த வேதனைகள். நியாயங்கள் இல்லா சபைகளிலெல்லாம் நாங்கள் வார்த்தை இழந்த ஊமைகள். ஏழைகளாகவே எங்களை வைத்து அரசியல் பிழைக்கும் தேவைகள். ஏழைகளாகவே எங்களை வைத்து அரசியல் பிழைக்கும் தேவைகள். நிறங்களை வைத்தே தரங்கள் பிரிக்கும் தர்மத்தை தொலைத்த தராசுகள். விரல்களில் மையை வைத்துவிட்டு உரிமையை பறித்த சலுகைகள். ஆலயங்களில் எங்களுக்கு இன்னும் தூர நின்றே கோபுர தரிசனம். எங்கள் தேர்தல் தேதிகளில் எங்கள் கால்களில் தேர்தல் தேதிகளில் எங்கள் கால்களில் கும்பிட்டு வழியும் கரிசனம். மாறுவேடம் போட்டுக்கொண்டு முகத்தை காட்டும் சமூகங்கள். ஆவண கொலையை அரங்கேற்றி காதலை கொல்லும் நியாயங்கள். தனித்தனியே சுடுகாட்டில் பிணமாய் எரியுது மனசாட்சி.
தனித்தனியே சுடுகாட்டில் பிணமாய் எரியுது மனசாட்சி. படைத்தவன் மேல் பழியை போட்டு இது தப்பிக்கின்ற வழியாச்சு. நாளை விண்மீன் தரையை தொட்டால் கூட சாதி அங்கே நுழையுமா? நாளை விண்மீன் தரையை தொட்டால் கூட சாதி அங்கே நுழையுமா? அங்கேயும் கூட சமத்துவபுரங்கள் அமைக்க வேண்டிய சாபக்கேடுகள் தொடருமா? சமத்துவபுரங்கள் அமைக்க வேண்டிய சாபக்கேடுகள் தொடருமா? ஆதியில் இல்லாத சாதியை, பாதியில் வந்த அநீதியை அமிலம் ஊற்றி ஆழ புதை, சமத்துவம் என்ற கருத்தை விதை. மனிதம் மதை மறைக்கும் மதில் சுவரை, மதங்கள் என்ற பேரழிவை மோதி உடைத்து சாய்த்து விடு. பூமியை பொதுவாய் நிறுத்திவிடு. மிருகமும் கூட விரும்புவதில்லை இந்த மாய பிரிவினை பெரும் தொல்லை. வலியின் வேதனை சுமப்பவனுக்கு இந்த தேசத்தின் விடுதலை நாளும் இனிப்பதில்லை. வலியின் வேதனை சுமப்பவனுக்கு இந்த தேசத்தின் விடுதலை நாளும் இனிப்பதில்லை. நிறங்களை வைத்தே மனிதனை அளக்கும் கண்களில் எத்தனை கோளாறு. மனித குலத்தில் அனைவரும் சமமே, இந்த கருத்தை யார்தான் அறிவாறு? தொழிலால் பிரிந்த சாதி இங்கு இழிவாய் போனது வரலாறு. மலக்குழியில் இறங்கும் மனிதனின் வலியை யார்தான் உண்மையில் உணர்வாறு? கல்வி வந்து போதுமென்ன குருடாய் போனது அறிவிங்கே. உள்ளிருக்கும் அன்பை அழித்து முள்ளை காட்டும் முகமிங்கே. வியர்வை உதிரம் சதையில் எலும்பில் சாதியின் சாயல் தெரிவதில்லை. வியர்வை உதிரம் சதையின் எலும்பில் சாதியின் சாயல் தெரிவதில்லை. கருணையில் கசியும் கண்ணீர் துளிகள் வருணம் பார்த்து பொழிவதில்லை. நீட்டிய விரலை தீட்டுச் சொல்லி நெருப்பை ஊசி நெருப்பை வீசி உமிழ்கின்றோம். தெய்வம் ஈன்ற பிள்ளைகளையே தெருவில் தள்ளி வைக்கின்றோம். மாறு வேடம் போட்டுக்கொண்டு முகங்கள் காட்டும் சமூகங்கள், ஆவண கொலையை அரங்கேற்றி காதலை கொல்லும் நியாயங்கள். நாளை சந்திரன் தரையை ஆண்டால் கூட சாதியும் அங்கே நுழையுமா? நாளை சந்திரன் தரையை ஆண்டால் கூட சாதியும் அங்கே நுழையுமா? அங்கேயும் கூட சமத்துவபுரங்கள் அமைக்க வேண்டிய சாபக்கேடுகள் தொடருமா? இப்படியெல்லாம் சாதியின் கொடுமை இருந்தாலும் பெரியாரின் பிரவாகத்துக்கு பிறகு திராவிடம் செய்த சாதனை சாதியின் ஆதிக்கம் குறைந்து வருகிறது. ஏண்டா முனியா என்ற அதிகார நாக்குகள் முனை முறிந்து, ஏண்டா முனியா என்ற அதிகார நாக்குகள் முனை முறிந்து வாங்க சார் என்றே வழியும் காலம். கும்பரன் சாமி என்ற விலங்குகளின் கூன் நிமிர்ந்து, கும்பரன் சாமி என்ற விலங்குகளின் கூன் நிமிர்ந்து வானம் பார்க்கும் வசந்த காலம். தோட்டி வீடு தொலைந்து போய் வாத்தியார் வீடாய் விழிக்கும் காலம்.
தோட்டி வீடு தொலைந்து போய் வாத்தியார் வீடாய் விழிக்கும் காலம். தோப்பு பண்ணைய அடிமைகளெல்லாம் கோப்புகளை புரட்டும் காலம். செருப்பு தைத்தே உடைந்த ஊசிகள் ஆகாய பொத்தலை தைக்கும் காலம். இடுப்பு துணிகள் தோளில் ஏறிட உரிமை குரல்கள் ஒலிக்கும் காலம். மாடு மேய்த்த கால்நடைகள் எழுதுகோள்களை பிடிக்கும் காலம். சாசனத்தில் கையெழுத்திட்டு சரிசிர சரித்திரத்தை திருப்பும் காலம். உரிமை மறுக்கும் அடிமை இருட்டை உரிமை மறுக்கும் அடிமை இருட்டை நெற்றிக் கண்ணால் எரிக்கும் பாலம். ஏச்சு பேச்சு ஏகடியங்களை ஞானச் செருக்கால் ஜெயிக்கும் காலம். பழைய தமிழனின் பரம்பரை வேரில் புதிய ரத்தம் பாய்ச்சும் காலம். பல்லக்கு சுமந்தே பழகிய தோள்கள் அரியணை ஏறும் பொற்காலம். அறிவு கண்களை திறந்து பார்த்து புதிய உலகை படைக்கும் தற்காலம். அகரம் படித்து சிகரம் தாண்ட அக்னி சிறகுகள் முளைத்த காலம். விலங்கை விடவும் கீழாய் கிடந்த கிழக்கை மறந்த கற்காலம். வீழட்டும் சாதி, சடலத்தில் பற்றி இதயத்தில் எரியும் சாதிய நெருப்பு அணையட்டும். சடலத்தில் பற்றி இதயத்தில் எரியும் சாதிய நெருப்பு அணையட்டும். ஆதியில் மூட்டிய சாதிய இருட்டு மீதி இன்றே ஒளியட்டும். மனிதரை மறைக்கும் மதில் சுவர்கள் மனிதம் என்றும் வாழட்டும். நிறங்களை வைத்து நீதிகள் சொல்லும் அநீதிகள் என்றும் வீழட்டும். பாலினம் வைத்து பாதகம் செய்யும் பாவிகள் மண்ணுள் சேரட்டும். சதையாய் பெண்ணை சந்தையில் வைக்கும் சடங்குகள் ஒளிந்து வேகட்டும். மழலை சுமக்கும் தலையின் பாரம் தேசிய இழிவாய் ஆகட்டும். மழலை சுமக்கும் தலையின் பாரம் தேசிய இழிவாய் ஆகட்டும். இரட்டை குவளையாய் இன்னும் இருக்கும் இரட்டை குவளையாய் இன்னும் இருக்கும் திருட்டுத்தனங்கள் தீரட்டும். ஆண்டான் அடிமை ஆட்சிப்படுத்தும் செங்கோல்கள் முறிந்து உடையட்டும். விடுதலை கேட்கும் உரிமை குரல்கள் விடியல் சங்காய் முளையட்டும். வீழட்டும் சாதி, நிலைக்கட்டும் புதிய பூமி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.